தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, காவாய் கனகத் திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. எல்லாம் வல்ல சிவனை வணங்கி உலகெங்கும் ஆளும் அனைத்து துலாம் ராசி நண்பர்களுக்கும் உங்கள் ஜோதிடர் ஆய்வாளர் கோவை குருமூர்த்தியின் இனிய வணக்கம். துலாம் ராசி நண்பர்களே, jothidam சார்ந்த பல பயனுள்ள சித்தாந்தங்களை தொடர்ந்து பதிவிட்டு வருகின்றோம். அந்த அடிப்படையில் இன்றைய தினம் நாம் காணக்கூடிய தலைப்பு துலாம் ராசி நண்பர்களுக்கு சனி பகவானது வக்ர நிலை எது போன்ற ஒரு மாற்றங்களையும் ஒரு முன்னேற்றங்களையும் கொடுக்க போகின்றார் என்பதை இந்த பதிவுல எளிமையா துல்லியமா நம்ம பார்க்க போறோம். நம்ம சேனலை முதல் முறையா பார்க்குறவங்க நீங்களா இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன் கொடுத்துக்கோங்க. துலாம் ராசி நண்பர்களே, ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் தொழில் ஸ்தானம் சிறப்பாக இருக்க வேண்டும், அல்லது தொழிலில் பெரிய லெவலில் சாதிக்க வேண்டும், பெரிய லெவலில் நம்ம ஒரு தொழில் அதிபராக ஆகணும் அப்படின்னா சனி பகவானுடைய பூர்ண ஒத்துழைப்பு இருக்க வேண்டும். ஏன்னா சனி பகவான் தான் தொழில்காரகன். ஆக இந்த சனி பகவான் எப்பொழுதெல்லாம் சுபஸ்தானத்தில் அமர்கின்றாரோ அல்லது சுபத்தன்மை அடைகின்றாரோ அப்பொழுதெல்லாம் அந்த ஜாதகருக்கு மிக பெரிய தொழில் மாற்றங்களையும் ஒரு வளர்ச்சிகளையும் கொடுப்பார். அதே போல இந்த சனி பகவான் எப்பொழுதெல்லாம் சுபத்தன்மை இழக்கின்றாரோ அப்பொழுதெல்லாம் மிக பெரிய ஒரு இழப்புகளையும், திறமையே இருந்தாலும் கூட தொழிலை சாதிக்க முடியாத ஒரு நிலையையும் கொடுத்து ஒரு இக்கட்டான சூழ்நிலைக்கு தள்ளிவிடுவார். ஆக இந்த காலகட்டத்தில் பாருங்க, துலாம் ராசி என்பவர்களுக்கு சனி பகவான் பஞ்சம சனியாக வருகின்றார். ஐந்தாம் பாவகம் பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் பஞ்சம சனியாக வருகின்றார். 30 வருடங்களுக்கு ஒரு முறையே சனி பகவானது இந்த நிலை ஒரு பஞ்சமஸ்தானத்தில் உங்களுக்கு அமையப்பெறும். ஆக இந்த ஒரு நிலை ஒரு அற்புதமான ஒரு வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய ஒரு நிலை. ஏன்னா ஐந்தாம் பாவகம் என்பது தன்னுடைய ஆள் மனது. நம்ம மனசுக்குள்ள என்ன நினைக்கிறோமோ அதை அப்படியே முழுமையா வெளிப்படுத்தக்கூடிய ஒரு காலம். நமக்குள்ள என்ன திறமை இருக்கோ அதை முழுமையா இந்த பிரபஞ்சத்துக்கு நம்ம காமிக்க வேண்டிய காலம். உன்னாலையும் முடியும், நீ சாதிச்சிருவே அப்படின்னு நமக்கு ஒரு உறுதுணையா நிற்கக்கூடிய ஒரு காலம் பஞ்சம சனி கண்டிப்பா ஒவ்வொரு ராசிக்கும் கொடுப்பார். ஆக இந்த ஒரு காலகட்டத்துல சனி பகவானுடைய தன்மையே பாருங்க, நின்ற இடம் சிறப்பாக இருக்கும், பார்க்கின்ற இடம் கெடும். ஜோதிட சூட்சுமத்துல சனிவுடைய பார்வை அந்த அளவுக்கு சிறப்பு இல்லை, ஒரு சில நெகட்டிவான ஒரு பலன்கள் கொடுக்கும் அப்படிங்கக்கூடியது ஒரு பொதுவான விதி. இது பாவமான ஸ்தானத்தை பார்க்கும் பொழுது 6, 8, 12ஆம் பாவகத்தை பார்க்கும் பொழுது பெரிய லெவலில் நெகட்டிவ்கள் இருக்காது. ஆனாலும் கூட சுபஸ்தானங்களை பார்க்கும் பொழுது கண்டிப்பா அந்த ஸ்தானங்களுக்குரிய ஒரு காரகத்துவத்தை செயல்படுத்த விடாமல் ஒரு சில தடைகளை கொடுப்பார். ஆக பஞ்சமஸ்தானத்தில் சனி பகவான் நிற்கின்றார். இவருடைய ஒரு சிறப்பம்சம் என்னன்னு கேட்டீங்கன்னா, கிரகங்களில் இவர் பாவகிரகம். சனி பகவான் எப்பொழுதெல்லாம் வக்ரநிலை அடைகின்றாரோ அப்பொழுதெல்லாம் பாவத்தன்மை இழந்து சுபத்தன்மை பெறுவார். சரி, இப்ப பொதுவா வக்ரம்னா என்ன? தன்னுடைய ஓடுபாதையிலிருந்து விலகி நேர்கோட்டில் ஒரு கிரகம் பயணம் பண்ணிட்டு இருக்கு அப்படின்னா அந்த நேர்கோட்டிலிருந்து விலகி தடுமாறக்கூடிய ஒரு சூழ்நிலையே வக்ரம். தன்னை தானே சுற்றி கொள்வது, தான் பயணம் பண்ணக்கூடிய அச்சிலிருந்து விலகி தன்னைத்தானே வேகப்படுத்தி சுழன்றுவது மட்டுமே வக்ரம் என்று சொல்கின்றோம். இது கிரகங்கள் முன்னோக்கி பயணம் செல்லாமல் பின்னோக்கி பயணம் செல்லும். இந்த ஒரு காலகட்டத்தில் சனி பகவான் ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசிக்கு வக்ரம் அடைகிறாரா பின்னோக்கி வருகிறாரான்னு பார்த்தால் நட்சத்திரங்களில் மட்டுமே பின்னடைவு அடைகிறார், ராசிகளுக்கு இல்லை. ஆக இந்த ஒரு அற்புதமான ஒரு நிலை சனி பகவான் வக்ரம் பெறும் பொழுது இயற்கையில் பாவகிரகம், அதே போல மந்தகாரகன், ஒரு ராசிக்கு 2.5 ஆண்டுகள் சஞ்சாரம் பண்ணக்கூடிய ஒரு நிதானமான ஒரு கிரகம், தன்னுடைய ஒரு வாழ்க்கையில மிகப்பெரிய படிப்பினை கொடுக்கக்கூடிய ஒரு கிரகமாக வருகிறார். இந்த ஒரு கிரகம் வக்ர நிலை அடையும் பொழுது அந்த ஒரு நிதானமான கிரகம் ஒரு வேகத்தன்மை அடைகின்றது, பாவ கிரகம் ஒரு சுபத்தன்மை அடைகின்றது. ஆக இந்த ஐந்தாம் பாவகத்தில் இருந்து சனி பகவான் எந்தெந்த இடங்களில் உங்களுக்கு பார்வையால பாதிப்புகளை கொடுத்தாரோ அந்த இடங்களுக்கு எல்லாம் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு காலம் இந்த காலம். வருகின்ற ஜூன் மாதம் 29ஆம் தேதி முதல் நவம்பர் மாதம் 15ஆம் தேதி வரை சரியாக 4.5 மாதம். இந்த 4.5 மாதம் உங்களுடைய ராசியில் இருந்து அவர் பார்க்கின்ற இடங்களுக்கு சுபத்தன்மை அளிக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். சரி, பொதுவாகவே துலாம் ராசிக்கு ஐந்தாம் பாவகத்தில் நின்ற சனி முதல் தன்னுடைய மூன்றாம் பார்வையாக ஏழாம் பாவகத்தை பார்த்தார். இந்த ஏழாம் பாவகத்தை பார்த்த நாள் முதல் மிகப்பெரிய குடும்ப ரீதியான சிக்கல்கள். கடந்த காலகட்டங்களில் குரு பகவானும் ஏழாம் பாவகத்தில் அமர்ந்து, ராகு பகவானும் ஏழாம் பாவகத்தில் அமர்ந்து கணவன் மனைவி இடையே மிகப்பெரிய ஒரு பிரச்சனைகளை கொடுத்தார், மிகப்பெரிய ஒரு போராட்டங்களையும் கொடுத்தார். எந்த அளவுக்கு நீங்க விட்டு கொடுத்து போனீங்களோ, எந்த அளவுக்கு நீங்க ஒரு உண்மையா இருந்தீங்களோ அந்த அளவுக்கு நீங்க அவமானப்பட்டுட்டீங்க உங்களுடைய குடும்பத்துல, அந்த அளவுக்கு நீங்க ஒரு மன வேதனை அடைஞ்சிட்டீங்க குடும்ப ரீதியான சிக்கல்கள் உருவானதுனால. இப்போ குரு பகவான் தாண்டியும் எட்டாம் பாவகத்துக்கு மாறியும் கூட ஏழாம் பாவகத்திற்கு ஒரு விடுவு காலம் இல்லை. சனி பகவானது பார்வையின் மூலம் மீண்டும் குடும்பஸ்தானம் பாதிப்பு, மிகப்பெரிய ஒரு போராட்டம், அடுத்தடுத்து நமக்கு அடிமேல அடி குடும்ப ரீதியாக. துலாம் ராசி நண்பர்களே, வாழ்க்கையில எதை இழந்தாலும் சம்பாதிச்சிடலாம், ஆனால் குடும்பத்தின் நிம்மதி இழந்தா சம்பாதிக்க முடியாது.
பணம், காசு, பொருள் எது போனாலும் சேர்த்தி கொண்டு வந்துடலாம் குடும்ப ரீதியா நிம்மதி இருந்தால். ஆனால் குடும்பத்துல நிம்மதி இல்லைன்னா எல்லாம் இருந்தாலும் அந்த குடும்ப வாழ்க்கை ஒரு நரக வேதனையை கொடுத்துரும். ஆக இந்த காலகட்டத்துல பாருங்க, கணவன் மனைவி உறவு முறைகளுக்குள்ள மிகப்பெரிய ஒரு பிரிவினை. எவ்வளவு விட்டு கொடுத்து போனாலும் உங்களுக்கு அந்த இடத்துல நல்ல பேர் இல்லை. அதே போல எவ்வளவு நீங்க புரிதலோடு நடந்துகிட்டாலும் கூட, இதுக்கு மேல நம்ம இப்படி இருக்கணும், இந்த அளவுக்கு அவங்களுக்கு உண்மையா இருக்கணும்னு நீங்க நினைச்சாலும் கூட நீங்க குற்றவாளிங்கிற பேர் தான் வாங்கி நின்னீங்களே தவிர உங்களுக்கு நல்ல பேர் இல்லை. அதே போல கணவன் வகையில அல்லது மனைவி வகையில இருந்த அந்த உறவுகள் முறையும் கூட மிகப்பெரிய ஒரு வருத்தத்தையும் ஒரு வலியையும் ஒரு தேவையில்லாத மன வேதனைகளையும் கொடுத்தாங்களே தவிர ஒரு ஆறுதலா ஒரு பக்கபலமா நாங்க இருக்கிறவங்க உங்களுக்கு இல்லை பிரச்சனை வந்தா சரி பண்ணி தரோம் அப்படிங்கிற இடத்துல யாருமே இல்லை. எப்ப இவங்க கெடுவாங்க, என்னைக்கு இவங்க வந்து இவங்களுடைய குடும்பம் கீழே இறங்கும் அப்படின்னு சுற்றி நின்று வேடிக்கை பார்த்த உறவுகளே அதிகமே தவிர உங்களை காப்பாற்றணுங்கிற சூழ்நிலையில யாருமே இல்லை. ஒண்ணு. அதே போல இந்த ஏழாம் பாவகம் சனியுடைய பார்வையால பாதிக்கப்பட்டதுனால கூட சப்போர்ட்டிவா இருந்த நண்பர்களே தனக்கு எதிரிகளாக மாறினாங்க. யாரெல்லாம் நீங்க உண்மையான நண்பர்கள், உண்மையான நட்பு அப்படின்னு நினைச்சீங்களோ அந்த ஒரு நண்பர்கள் தனக்கு பகையா மாறினாங்க. அதை தாண்டி ஏழாம் பாவகம் என்பது தொழில் வகை பார்ட்னர்கள் யாரெல்லாம் கூட்டு தொழில் செஞ்சீங்களோ எல்லாருக்குமே மிகப்பெரிய ஒரு அடிமேல் அடி. ஒரு சிலருக்கு திசாபுத்தியுடைய பலத்தினால அவங்க சாதிச்சிருந்தாலும் கூட நிறைய ஒரு துலாம் ராசி நண்பர்களுக்கு வாழ்க்கையில கூட்டு தொழிலால மிகப்பெரிய ஒரு சரிவுகளை சந்திச்ச காலம் கடந்த காலகட்டங்கள். அதை தாண்டி காதல்ல மிகப்பெரிய தோல்விகள். எது உண்மையான ஒரு லைஃப் பார்ட்னர் நீங்க நினைச்சு சூஸ் பண்ணீங்களோ அவங்களுக்கு உங்களுக்குமே தேவையில்லாத மன உளைச்சல். எந்த அளவுக்கு நீங்க அவங்களுக்காக விட்டு கொடுத்து போனீங்களோ அந்த அளவுக்கு நீங்க அவங்க கிட்ட ஒரு கெட்டவங்க ஒரு பேரோட வெளியில வரக்கூடிய ஒரு சூழ்நிலை. தன் கூட பழகினவங்களே தன்னை புரிஞ்சிக்க முடியாத ஒரு நிலையை கொடுத்து குடும்ப ரீதியாகவும் தொழில் ரீதியாகவும் உறவுகள் ரீதியாகவும் சொந்த பந்தங்கள் ரீதியாகவும் மிகப்பெரிய ஒரு சரிவுகளை சந்தித்த காலம் கடந்த காலகட்டங்கள். அதை தாண்டி 11ஆம் பாவகத்தில் சனியுடைய பார்வை. இந்த 11ஆம் பாவகம் என்பது லாபஸ்தானம். 11ஆம் பாவகம்ங்கிறது உயர் பதவிகளுக்குரிய ஒரு ஸ்தானம். ஆக இந்த 11ஆம் பாவகத்தில் லாபஸ்தானங்கிற இடத்திற்கு சனி பகவானுடைய பார்வை இருந்ததுனால மிகப்பெரிய தொழில் நஷ்டம், பண வரவுகள் டோட்டலா லாக் ஆயிருச்சு. நம்ம கேட்டா ஒரு இடத்துல 10,000 வேணுமா அல்ல 20,000 வேணுமா 50,000 வேணுமான்னு கேட்ட காலம் போய் இன்னைக்கு நம்ம ஃபோன் காலை அட்டன் பண்ணி பேச முடியாத ஒரு சூழ்நிலை. அதே போல மற்றவர்களுக்கெல்லாம் நீங்க கடன் கொடுக்குற இடத்துல இருந்து இன்னைக்கு யாராவது நமக்கு கடன் கொடுப்பாங்களா அப்படிங்கக்கூடிய ஒரு எதிர்பார்ப்புல இருக்கக்கூடிய ஒரு நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறீங்க. இதனால மிகப்பெரிய ஒரு மன உளைச்சல். இந்த சூழ்நிலை எதிரிக்கு கூட வரக்கூடாதுங்கிற ஒரு நிலைதான் இந்த காலகட்டத்துல பொருளாதார ரீதியா உங்களுக்கு இருக்கு. இதை தாண்டி வாங்கின இடத்துல கரெக்டா கொடுத்துருவோமா, நம்மளுடைய நம்பிக்கை நாணயத்தை நம்ம நல்ல முறையில் காப்பாத்திருவோமா, நம்ம பேர் கெட்டு போயிடுவோமா, நம்ம தொழில் மேல இருக்கக்கூடிய நல்ல ஒரு அபிப்பிராயம் கெட்டு போயிடுமா, நம்ம வரவு செலவு பண்ணக்கூடிய இடத்துல சங்கடங்கள் வந்துருமா, இப்படிங்கக்கூடிய ஒரு மன அழுத்தம். ஏன்னா நீங்க எந்த இடத்துலையுமே கரெக்டான முறையில வரவு செலவு பண்ணியே பழக்கம். நாளைக்கு கட்ட வேண்டிய இடத்துல இன்னைக்கே பணத்தை பேக் பண்ணி எடுத்து வச்சிருவீங்க, இந்த தேதியில இந்த பேங்க்ல போட்டுருங்க அப்படின்ட்டு. அவ்வளவு அட்வான்ஸ்டா இருந்த உங்களுக்கு இன்னைக்கு யாருக்கு என்ன பதில் சொல்றதுன்னே தெரியல அப்படிங்கக்கூடிய ஒரு நிலை. நிறைய பேருக்கு பொருளாதார தடை, எது வெளியிலையும் சொல்ல முடியல, மனசுக்குள்ளே வச்சுக்க முடியல, இதனால குடும்பத்திலேயே நிம்மதி இல்லை. எப்ப தொழில் முறையில தடங்கள் வந்து பொருளாதார லாக்காச்சோ அந்த நிமிஷத்திலிருந்து குடும்பத்துல ஒரு சந்தோஷம் நிம்மதிங்கிறது இல்லை. டோட்டலாவே அப்படியே பிளாக் ஆகி நம்ம எங்க ஆரம்பிச்சோமோ அந்த இடத்துல மீண்டும் வந்து நிற்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இப்ப போயிட்டு இருக்கு. படப்பட படன்னு உயர்ந்தோம், ஆனா இன்னைக்கு டோட்டலா பல வருஷம் கஷ்டப்பட்டு சேர்த்துன செல்வம் இந்த 2-3 வருஷத்துல எல்லாத்தையும் நான் இழந்து நிக்கிறேங்க அப்படிங்கிற சூழ்நிலை தான் உங்களுடைய இன்னைக்கு சூழ்நிலை. அதே போல இந்த சனி பகவானுடைய பார்வை பாருங்க, 11ஆம் பாவகம் லாபஸ்தானத்தை பார்ப்பதும் தாண்டி 2ஆம் பாவகமாகிய தனஸ்தானத்தையும் பார்க்கின்றார். நிறைய பேருக்கு பணத்தை உருவாக்குறதுலே தடங்கள், நிறைய பேருக்கு உருவாக்குன பணத்தை ஹேண்ட்லிங் பண்றதுல தடங்கள். ஒரு சிலருக்கு பாருங்க வருமானம் வரும், ஆனா நம்ம போட்ட இடத்துல லாக்க இருக்கும். ஒரு இடத்துல போட்டிருப்போம், அந்த பூமி டோட்டலா லாக்கு, ஏதாவது லீகல் பிரச்சனை, அவசரப்பட்டு அதில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிட்டுங்க, இப்போ அதை நான் ரிலீவ் பண்ண முடியல, இடமாவும் வரமாட்டேங்குது பணமாவும் வரமாட்டேங்குது. ஒரு இடத்துல நம்பி கொடுத்தோம், ஆனா கொடுத்த இடத்துல எனக்கு டோட்டலா லாக்கு, இன்னைக்கு அவங்களுடைய உறவும் போச்சு என்னுடைய பணமும் போச்சுங்கிற ஒரு நிலை. அதை தாண்டி வந்து பார்த்தீங்கன்னா நல்லவங்க மாதிரி நாடகமாடி நல்லவங்க மாதிரி பேசினாங்க, நம்பி நம்ம ஒப்படைச்சோம் இந்த காரியத்துக்காக இதை வச்சுக்கோங்க அப்படின்ட்டு, இன்னைக்கு அவங்க தேவைகளை பூர்த்தி பண்ணிட்டாங்க. இன்னைக்கு நமக்கு ஒரு கஷ்டம்னு கேட்கும் போது இன்னைக்கு அந்த பணம் நமக்கு கைக்கு வரல. இப்படி பணம் வந்தா இந்த மாதிரி போய் லாக் ஆகுது. ஒரு சிலருக்கு பாருங்க பணம் வரதுலயே தடை. தொழில் முறையில எவ்வளவு நம்ம உண்மையா உழைச்சாலும் கூட 50,000 ரூபாய் சம்பாதிக்கிறோம், ஆனா இன்னைக்கு பிரச்சனை தீரல. 5,000 ரூபாய் சம்பாதிக்கிறவனுடைய வாழ்க்கை சிறப்பா இருக்கு. நம்மளை விட குறைவா சம்பாதிக்கிறவங்க கூட நிம்மதியா இருக்கிறாங்க. இன்னைக்கு நல்ல வருமானம் இருந்தும் எனக்கு அந்த நிம்மதி இல்லை. பிளஸ் அந்த நல்ல வருமானம் அப்படிங்கிறது இன்னைக்கு கைக்கு வரமாட்டேங்குது. இன்னைக்கு எவ்வளவு சம்பாரிச்சு கொண்டு வந்து வச்சாலும் சம்பாதிக்கிறது மட்டும்தான் தெரியுதே தவிர எந்த வழியில போய் செலவாகுது அப்படிங்கிறது தெரியல. சரி, இது ஒரு நியாயமானதுக்காக போய் செலவு பண்ணியிருக்கிறோமா, நல்லதுக்காக நம்ம போய் செலவு பண்ணியிருக்கிறோமா, இதனால நல்ல செலவுகள் சுப விரயங்கள் நடந்திருக்கான்னு பார்த்தா அப்படி நல்ல காரியங்கள் நடந்த மாதிரியும் இல்லை. பணம் இல்லாத போது நிறைய விஷயங்கள் ஐடியா வருது, இதை செய்யணும் அதை செய்யணும் அதை செய்யணும் அப்படின்ட்டு. ஆனா பணம் வரும்போது நம்ம பிளான் பண்ண மாதிரி பிளான் பண்ண விஷயத்துக்காக எந்த பணமும் போய் செலவாகல, தேவையில்லாத விரயங்களே இருக்குது. இதனால தனத்திலையும் தடை. அதே போல இரண்டாம் பாவகம் என்பது நம்ம என்ன சொன்ன மாதிரி குடும்பஸ்தானம். இன்னைக்கு குடும்பமும் குடும்பமா இல்லை, நிம்மதி சந்தோஷம்ங்கிறது இல்லை. ஒரு வாழ்க்கையில எதை இழந்தாலும் நிம்மதி இழக்கக்கூடாது. ஆனா அதை இழந்து இன்னைக்கு நாங்க தனிப்பட்ட முறையில தடுமாறிட்டு இருக்கிறோம். எங்களுக்கு ஆறுதல் சொல்லக்கூட உண்மையான உறவுகள் இல்லை. ஏன்னு கேட்டீங்கன்னா, எப்படா இவங்க கெடுவாங்க, என்னைக்கு இவங்க கீழே போவாங்க அப்படி நினைச்சவங்களுக்கு மத்தியில எனக்கு கஷ்டங்கிறது கூட நான் வெளியில சொல்ல முடியலைங்க. யார்கிட்ட என்னுடைய கஷ்டத்தை சொல்றதுங்கிறது கூட தெரியல. தெய்வத்துக்கிட்ட போய் சொல்லலான்னு பார்த்தா அந்த தெய்வமே எனக்கு வந்து எதிரியா மாறி இருக்கிற மாதிரி எனக்கு ஒரு எண்ணங்கள் தோணுது. இவ்வளவு நாள் தெய்வத்தை வணங்கணும், எனக்கு எதுவுமே நல்லது நடக்கலையே அப்படிங்கக்கூடிய ஒரு மன உளைச்சல் இருக்கிறோம். அப்படிங்கக்கூடியவங்களுக்கு 100% இது மிகப்பெரிய ஒரு வளர்ச்சியை கொடுக்கும். ஏன்னா எந்த கிரகங்கள் கெடுத்தாலும் சனி பகவான் கண்டிப்பா கொடுப்பார். சனி பகவான் கெடுக்கணும்னு நினைச்சிட்டா யார் கொடுத்தாலும் தடுப்பார். அப்போ சனி பகவான் போல கெடுப்பாரும் இல்லை, கொடுப்பாரும் இல்லை. கெடுக்கக்கூடிய சனி பகவானே அவர் வக்ர நிலை அடைந்து கொடுக்கக்கூடிய ஒரு காலமாக 4.5 மாதம் இந்த ஒரு பிரபஞ்சம் நமக்கு ஒரு சரியான ஒரு வாய்ப்பை உருவாக்கி தருது. நீங்க என்னெல்லாம் சாதிக்கணும்னு நினைச்சீங்களோ கண்டிப்பா சாதிப்பீங்க. குறிப்பா குடும்ப ரீதியா இருக்கக்கூடிய உறவுகள் பலப்படும், கணவன் மனைவியுடைய பிரச்சனைகள் தீரும். அதை தாண்டி உங்களுக்கு யாருக்கெல்லாம் திருமண தடைகள் இருக்கோ அந்த தடைகள் விலகும். அதே போல காதல் ரீதியா இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனைகள், லைஃப் பார்ட்னர் சூஸ் பண்ண விதத்துல நம்ம தப்பு பண்ணிட்டோமோ அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களுக்கு கண்டிப்பா அந்த தவறுகளை சரி பண்ணி அந்த பிரச்சனைகளை நீங்க அழகா நீங்க ஃபேஸ் பண்ணி கொண்டு வருவீங்க. அதே போல லாபகரம் இருக்கும். தொழில் ரீதியா நீங்க புதிய முயற்சிகளை பலப்படுத்துவீங்க. உங்களுக்கு புதிய வகை பார்ட்னர்கள் உருவாவாங்க. உங்களுடைய பொருளாதாரம் நல்ல முறையில் மேன்மை அடையும். வெளிநாடு வெளிதேசத்துல ரொம்ப தூரம் போய் கஷ்டப்பட்டு இருக்கிறோம், ஆனா எங்க வாழ்க்கை நல்லா இல்லை, எங்களுக்கு ஒரு மேன்மை இல்லை, எங்களுக்கு ஒரு நல்லது நடக்க மாட்டேங்குது அப்படின்னு மன உளைச்சல்ல உள்ளவங்களுக்கு 100% உங்களுடைய வாழ்வாதாரம் சிறப்பாக இருக்கும். உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை இந்த 4.5 மாசத்துல கொண்டு வந்துருவீங்க. நான் ஃபாரின் வந்துட்டேன், ஆனா என்னால சாதிக்க முடியலன்னு நீங்க குழப்பத்தில் இருந்தா கண்டிப்பா இந்த நேரத்துல உங்களுடைய முயற்சிகளை பலப்படுத்துங்க. நிச்சயம் நீங்க சாதிச்சு மேல வருவீங்க. சொந்த பந்தங்களுக்கு முன்னாடி நான் இன்னைக்கு இவ்வளவு தூரம் வந்து கஷ்டப்பட்டும் கூட என்னால ஒரு பெரிய லெவல்ல வளர்ச்சி பண்ண முடியல. பார்க்கிறவங்கெல்லாம் இந்தியாவில் இருந்திருந்தா கூட நீங்க பெரிய லெவல்ல வளர்ந்துருக்கலாம், அப்ராடு போய் ஒண்ணுமே சாதிக்கலன்னு நினைக்கிறாங்க. அவங்களுக்கு முன்னாடி நான் ஏதாவது ஒன்று ப்ரூவ் பண்ணி காமிக்கணும். என் குடும்பத்துக்காக நான் வந்தேன், அவங்களுக்காக நான் ஏதாவது ஒரு நல்லது பண்ணிடணும் அப்படின்னு நான் லட்சியத்தோடு இருக்கிறேன் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களுக்கு ஒரு அற்புதமான காலகட்டம் இந்த காலமைப்பு. அதை தாண்டி உங்களுடைய வாழ்க்கையில தனம் அப்படிங்கிறது உருவாக்கிடுவீங்க. புதிய தொழிலை நீங்க சூஸ் பண்ணுவீங்க. தொழில் முறையில நிறைய மாற்றங்களை உள்ள கொண்டு வருவீங்க. புதிய ஒரு தொழில் பார்ட்னரை வந்து உங்களுக்கு சேருவாங்க. நல்ல நட்புகள் அதிகமாகும். அந்த நட்புகள் வழியா ஒரு நல்லது நடக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உண்டு. உங்களாலையும் சாதிக்க முடியும் அப்படிங்கக்கூடிய ஒரு நிலையை இந்த சனி பகவான் கொடுக்க போகின்றார். அதை தாண்டி பூர்வ புண்ணிய ரீதியா இருக்கக்கூடிய ஒரு சிக்கல்கள் தீரும்.
தொழில் முறையில் இருக்கக்கூடிய ஒரு தடங்கல்கள் விலகும், பொருளாதாரத்தில் இருக்கக்கூடிய ஒரு வளர்ச்சிகள் கிடைக்கும், மண் மனை சார்ந்து இருக்கக்கூடிய முடிவுகள் சிறப்பாக அமையும், திருமண முயற்சிகள் பலப்படும். ஆக துலாம் ராசி அன்பர்களே, இதுவரையும் உங்க வாழ்க்கையில எவ்வளவு போராட்டங்கள் இருந்தாலும் கூட அந்த போராட்டங்களை தாண்டி ஒரு வெற்றிப்படியாக மாற்றக்கூடிய ஒரு காலமைப்பு இந்த சனி பகவானுடைய வக்ர நிலை. சரியாக 4.5 மாதம். இந்த நேரத்துல நீங்க பார்த்துக்க வேண்டியது உங்களுடைய சுய ஜாதகம் சாதகமாக இருக்கின்றதா? நிறைய நண்பர்களுக்கு இதனுடைய ஒரு அடிப்படை புரியாமையே போயிருது. திசா புத்திகள் சாதகமாக இல்லை என்றால் நம்மளுடைய கோச்சாரப்படி எந்த கிரகங்கள் எவ்வளவு ஒரு பலனை கொடுத்தாலும் கூட திசா புத்திகள் பாதகமாக இருக்கும் பொழுது நமக்கு அதுக்கான தடங்கல்கள் உருவாயிரும். ஆக உங்க ஜாதகத்தை இந்த நேரத்துல நமக்கான திசா புத்திகள் நல்லா இருக்கா? சனி பகவான் கோச்சாரப்படி அவர் வக்ரநிலை அடைந்து சுபத்தன்மை அடைந்தாலும் கூட நம்ம ஜாதகத்துல ஒரு சுபஸ்தானத்தில் இருக்கின்றாரா, சுபகிரகங்களுடைய பார்வையில் இருக்கின்றாரா அப்படிங்கிறது பார்த்து நீங்க ஒரு முடிவு பண்ணுங்க. உங்களுடைய ஜாதக ரீதியா திசாபுத்திகள் சாதகமாக இருந்துவிட்டால் இந்த ஒரு கோச்சார பலன் 100% உங்களுக்கு நல்ல ஒரு பலனை கொடுக்கும். இந்த இரண்டு அமைப்புமே நமக்கு சரியா இருக்குமா அப்படின்னு உங்களுடைய ஜாதகத்தை பார்க்கும் பொழுது தெரியும். துல்லியமா நீங்க ஜாதகம் பார்த்து தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கக்கூடியவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்க. உங்களுடைய ஜாதகத்தை வாட்ஸ்அப் பண்ணுங்க. உங்களுக்கான முன்பதிவை பதிவு பண்ணுங்க. உங்களுடைய பலன் எளிமையா துல்லியமா நீங்க தெரிஞ்சு உங்க வாழ்க்கையில அடுத்த இலக்கு நோக்கி நீங்க பயணம் பண்ணி ஒரு வெற்றி பாதையில உட்காருவீங்க. 100% நீங்க சாதிப்பீங்க. சாதிக்கவே பிறந்த துலாம் ராசி நண்பர்கள் ஒரு சரியான வாய்ப்பு. இந்த வாய்ப்பு இந்த ஒரு 4.5 மாதம் உங்களுக்கு முழுமையா செயல்பட என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். மீண்டும் சந்திக்கலாம். வணக்கம்.